காலம் சென்றாலும், கனவுகள் மறைந்தாலும், கவிதைகள் அழிந்தாலும், உயிர் பிரிந்தாலும் காற்றோடு தொடர்ந்து வருவேன் உன் அன்புக்காக. உன் அன்பை உண்மையாக நேசிக்க பல பேர் இருக்கலாம், ஆனால் உயிராக சுவாசிக்க நான் மட்டும் இருப்பேன். நீ உனக்காக அழுகிறாய் என்றால் யாரையோ நேசிக்கின்றாய் என்று அர்த்தம். நீ மற்றவர்களுக்காக அழுகின்றாய் என்றால் யாரோ உன்னை நேசிக்கின்றார்கள் என்று அர்த்தம். நேரம் போவது தெரியாமல் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கையில் ஒரே ஒரு கவலை எனக்கு, ஏன் இந்த நேரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று. என்னைக் கொல்ல வாள் வேண்டாம், உன் நொடி மௌனம் போதும். உன்னை பார்க்க அடம் பிடிக்கும் என் விழிகளுக்கு எப்படி புரிய வைப்பேன் என் இதயத்தில் இருக்கின்றாய் என்று. அனைவரையும் விரும்பு, சிலரை நம்பு, ஒருவரை பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமும் இருந்து கற்றுக்கொள்.